வணக்கம். நம்ம மார்ச் மாதம் பெண்கள் உலக மகளிர் தினம் அப்படின்னு சொல்லி சீதா எண்ணம், அதாவது ராமாயணத்தின் பெண்கள் அப்படின்றத வந்து நம்ம ஆரம்பித்து அதில் சீதா பிராட்டியோடைய உமன் எம்பவர்மெண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நம்ம வந்து பேசினோம். இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம வந்து சுமித்ரை அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மண சத்ருகனுடைய தாய், அவளுடைய விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுமித்ரை அப்படின்னு சொல்லும்போதே, சுமி அப்படின்னு சொல்லும்போதே எவ்வளோ ஒரு இனிமை, எவ்வளோ ஒரு குழந்தைத்தனம், எவ்வளோ ஒரு அழகு இருக்குது இல்லையா? ஸோ இளைய பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய மா லக்ஷ்மணன், அதாவது இந்த சீதா எண்ணத்தில் ஹீரோயின் ஹீரோ வந்து மகாலட்சுமி தாயார் தான் அப்படின்னு சொன்னாக்க, அதில் அவளுக்கு வந்து ஒரு பெரிய தூணாக இருக்கக்கூடியது வந்து இளைய பெருமாள் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மைத்துனர் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அந்த இளைய பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லக்ஷ்மணனுடைய கேரக்டர் அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு தாய் அப்படின்னு சொல்லும்போது சுமித்ரை, அவளுடைய முக்கிய பங்கு இருக்கு இல்லையா? அந்த Sumithra Devi அப்படின்றவளுடைய பங்கு அங்கே வந்து முக்கியமாக இருக்குது. சுமித்ரை அப்படின்றவள் வந்து கோசலை கைகேயி அப்படின்னு தசரத மகா சக்கரவர்த்திக்கு மூன்று மனைவிமார்கள், கோசலை, சுமித்ரை, கைகேயி. அதாவது கோசலையுடைய இளையவள், கைகேயிக்கு மூத்தவள், அதாவது நடுவில் வரக்கூடியவள் இளைய பெருமாள் சுமித்ரை அப்படின்னு நம்ம வந்து சொல்ல சொல்கிறோம். அப்படின்னா நம்ம வந்து இங்கே சுமித்ரை கோசலைக்கு இளையவள், கைகேயிக்கு மூத்தவள், லக்குவனனையும் சத்ருகுகனையும் ஈன்றெடுத்த தாய் சுமித்ரை. அழகின் வடிவாகவும் அன்பின் இருப்பிடமாகவும் பொறுமையின் சிகரமாகவும் தெளிந்த சிந்தனை உடையவளாகவும் இருப்பவள் தான் இந்த சுமித்ரா அப்படின்றவள். அவளோட சிந்தனை வந்து ரொம்ப தெளிவு அப்படின்றத நம்ம வந்து கட்டாயம் திருப்பியும் நம்ம வந்து அதை வந்து சொல்லித்தான் ஆகணும். ஏன் அவளோட சிந்தனை வந்து அவ்வளோ தெளிவான சிந்தனை? மனிதனுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் வந்து தெளிந்த சிந்தனை. அதாவது தெளிந்த சிந்தனை ஏன் சொல்கிறோம்? கலங்கிய குட்டை உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பொருளை வந்து நம்ம கலக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தண்ணி நிறைய டம்ளர் நிறைய தீர்த்தம் இருக்குது, அது உள்ளே வந்து திருத்துளா இருக்குது, அது உள்ளே ஏலக்காய் இருக்குது, அது உள்ள மற்ற திரவியங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் கலந்து கொடுக்கக்கூடிய தீர்த்தம் தான் பகவானுடைய தீர்த்தம் இல்லையா? அந்த பகவானுடைய தீர்த்தமாக இருந்தால் கூட ஏன் உதிரணியில் வந்து ரெண்டு உதிரணி இல்லைன்னா மூணு உதிரணி தான் கொடுக்குறா, அதுக்கு மேலே அதை நம்ம வந்து பருகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறா. ஏன் தீர்த்தத்தை வந்து பருகக்கூடாது அப்படின்னா, அதுக்குள்ளே சேர்ந்து இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ், அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த மருத்துவ குணம் மருந்து தானே. ஏன் டாக்டர் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை டோசேஜ் இவ்வளோ எம்ஜி, அதை வந்து கார்த்தால மத்தியானம் சாயங்காலம் இல்லைன்னா ரெண்டு வேளை இல்லைன்னா ஒரே வேளை அப்படின்றத வந்து ஏன் மருத்துவர்கள் எழுதுறா? அது மூணு நாள் அஞ்சு நாளுன்னு அந்த கோர்ஸ் வந்து எழுதுறா. மருந்து தானே.
அந்த அஞ்சு நாள் கோர்ஸையும் நம்ம ஒரே நாளே சாப்பிட்றலாமே, ஒரே வேலையிலே சாப்பிட்றலாமே, ஒரு நாள் கோர்ஸை கூட ஒரே வேலையிலே சாப்பிட்றலாமே. ஏன் அந்த மாதிரி எழுதுறா அப்படின்னா, நம்மளோட உடம்புக்கு எந்த அளவுக்கு அது ஏற்றுக்கொள்ளும், அது எந்த அளவு ரத்தத்தோட கலக்கும், ரத்தத்தோட கலக்கக்கூடிய அந்த டியூரேஷன், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ஆராய்ஞ்சு தான் இத்தனை எம்ஜி தான் சாப்பிடணும், அதை ஒரு வேளைக்கு இவ்வளோ தான் சாப்பிடணும் அப்படின்னு எழுதுறா. அந்த மாதிரி தான் பெருமாளோட பிரசாதமான தீர்த்தமாக இருந்தால் கூட அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம உடம்புல கலந்து இருக்கணும், அது இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு கலக்கணுன்றது ஒரு அளவு இருக்குது. அதனால தான் மூணு உதிரணி, அது கூட உதிரணி தான், ஸ்பூன் கிடையாது, டீஸ்பூன் கிடையாது, உதிரணியில் தான் கொடுக்குறா. சில பேர் என்ன பண்ணுவான்னா, பெருமாள் தீர்த்தம் ரொம்ப நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி சாப்பிடுவா. அந்த மாதிரி சாப்பிட்டா அது பெரிய டேமேஜ். அதாவது அமிர்தம் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு பழமொழி இருக்கு இல்லையா? ஸோ அமிர்தமாக இருந்தால் கூட அளவோடு தான் சாப்பிடணும், பெருமாள் தீர்த்தமாக இருந்தால் கூட அளவோடு தான் எடுத்துக்கணும். எதற்காக இந்த அளவுனை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தெளிந்த சிந்தனை அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம வந்து திரும்பி சொல்கிறோம். Sumithra Devi வந்து தெளிந்த சிந்தனை உடையவள், அமைதியான அரண்மனை வாழ்வு நடத்தக்கூடியவள், நற்பண்பு உள்ளவள். பர அதாவது சத்ருகுகன் லக்ஷ்மணன் அப்படின்றவரை ஈர்ந்தெடுத்த தாய். ஏன் கௌசல்யைக்கு வந்து ராமர், கைகேயிக்கு பரதன், இளையவளான சுமித்ரைக்கு மட்டும் இரட்டை குழந்தைகள் பிறந்தது? இதை வந்து கேட்கணும் இல்லையா? ஏன் இவளுக்கு மட்டும் இரட்டை குழந்தை, அவ ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு குழந்தை தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து சொல்லணும். கௌசல்யை கைகேயி பற்றியும் கைகேயி கோசலை பற்றியும் சுமித்ரை இடத்துல போய் ரெண்டு பேருமே வம்பு பேசுவார்கள். பார்மா சுமித்ரா அப்படின்னு கௌசல்யும் போய் சுமித்ரா கிட்ட அவளுடைய கஷ்ட நஷ்டங்களை போய் சொல்லுவா. கைகேயும் சுமித்ரை கிட்ட போய் அவளுடைய கஷ்ட நஷ்டத்தை சொல்லுவா. கௌசல்யும் சொல்லுவாள், கைகேயும் சொல்லுவாள் சுமித்ரை கிட்ட. ஆனா சுமித்ரை ரெண்டு பேர் சொல்வதையும் காது கொடுத்து வாங்குவாளே வழிஞ்சு, ஆமாம் அக்கா கௌசல்யா வந்தா கைகேயை பத்தி இந்த மாதிரி சொன்னா, கைகேயி வந்தா கௌசல்யா பத்தி இந்த மாதிரி சொன்னான்னு இந்த இருவரை பற்றியுமே இருவருக்கிடத்துலையும் புறம் பேச மாட்டாளாம். இதுலேருந்து என்ன தெரியுது? அவளோட சிந்தனை வந்து எவ்வளவு நல்ல சிந்தனைன்னு தெரியுது. நம்ம மனுஷாக இருக்கக்கூடிய சாதாரண மனுஷங்க நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நாலு அக்கா தங்கைகளோட பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பெரிய அக்கா வந்து என்கிட்ட வந்து பாருடி என் உன் தங்க, அதாவது நம்ம தங்க, மூணாவது தங்க, ரெண்டாவது தங்க, இந்த சிறிய அக்கா இவ வந்து பாரு இந்த மாதிரி பேசினா இந்த மாதிரி பண்ணான்னு என்கிட்ட வந்து சொன்னா அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், சுமித்ரை மாதிரி காது கொடுத்து கேட்பேன். ஆனால் இந்த விஷயத்த கொண்டு போய் என் தங்கை கிட்டேயோ என்னோட சிறிய அக்கா கிட்டேயோ பாருடி பெரிய அக்கா ஃபோன் பண்ணா இந்த மாதிரி பேசினா நான் போய் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி சொல்லாமல் இருக்கிறது தான் நல்ல சிந்தனை, நல்ல பண்பு. அதை போய் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் கான்ஃபிடென்ஷியல் அங்கே இல்லை.
ஸோ அந்த மாதிரியான குணம் கொண்டவள். கௌசல்யா வந்து சொன்னாலும் கைகேயி வந்து சொன்னாலும் சுமித்ரா என்றவள் கேட்டுக்கொள்பாளே வழிஞ்சி இவரை பற்றி ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் புறம் பேச மாட்டாள், அவர்கள் சொன்ன விஷயத்தை பற்றி சொல்ல மாட்டாள். அந்த தெளிந்த சிந்தனை, அவளுக்கு நல்ல சிந்தனை இருக்கிறதுனால தான் பாமாபா வந்து சொல்றா அப்படி சொல்லி கேட்டுப்பாவ. இதை வச்சு ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் இருக்க மாட்டா, அனலைசிங் பண்ண மாட்டா அப்படின்றதான் நல்ல சிந்தனைக்கான அடையாளம். அதுதான் அவளோட குணம், அவளோட கேரக்டரிஸ்டிக்ஸ். இங்கேயே பார்த்துருங்க, அந்த உமன் எம்பவர்மெண்ட்ல பொதுவாகவே உமன் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்வா? கலகம் செய்பவர்கள், காசிப் பண்றாங்க. உமன் ஆல்வேஸ் லைக் காசிப்பிங் அப்படின்னு சொல்லுவா. ஸோ இங்கே வந்து விமனை பற்றி சொல்லும் பொழுது நம்ம ஏன் சுமித்ரையை பற்றி சொல்லும்போது அவளோட குணத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? She never gossip. அதனால தான் அங்கே உமன் எம்பவர்மெண்ட்ல she never gossip, அதுதான் ஃபர்ஸ்ட் அந்த கேப்சரிங் பாயிண்ட். அவளுக்கு ஏன் ரெண்டு குழந்தை பிறந்தது அப்படின்றதை இங்கே நம்ம வந்து பார்க்கணும். அதாவது தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் வரமாக ஒரு அமிர்தம் வாங்கிட்டு வராரு. அந்த அமிர்தத்தை தான் நம்ம வந்து திருக்கண்ணமிந்து அப்படின்னு சொல்லலாம், பாயசம்னு சொல்லலாம். நம்மளுடைய லௌகிக விஷயத்துல பேசும்போது திருக்கண்ணமிந்து இல்லைன்னா பாயசம் இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதை வந்து அவர் ஒரு அமிர்தத்தை வாண்டு வரா. அந்த அமிர்தத்தை வந்து அவர் கொடுக்கும்போது முதல்ல என்ன பண்ண, அந்த போர்ஷனாக வந்து கட் பண்ணுறார். அதாவது ரெண்டு பாகமாக கட் பண்ணுறார். அந்த ரெண்டு பாகத்தில் வந்து ஒரு பாகத்தை கொண்டு போய் கௌசல்யா கிட்ட கொடுத்துட்றார். கௌசல்யா அந்த அமிர்தத்தை சாப்பிட்டுறா. மீதி இருக்கிற அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு போய் அதுக்கு அந்த ஃபிஃப்டியை திருப்பி ரெண்டாக பண்ணுறார். அதாவது ஒன் ஃபோரில் ஒன் ஒரு ஒரு பாகத்தை வந்து சுமித்ரை கிட்ட கொடுக்குறார். அப்புறம் சுமித்ரையை கிட்ட கொடுத்துட்டு மீதி இருந்த அந்த கால் பாகத்தை என்ன பண்ணுறாரு, எட்டுல ஒரு பாகமாக அதை எடுத்துன்னு போய் கைகேயி கிட்ட கொடுக்குறார். மீதி இருந்த அந்த எட்டுல ஒரு பாகத்தை திருப்பியும் வந்து என்ன பண்றாரு, சுமித்ரை கிட்ட கொடுக்குறார். அப்போ சுமித்ரை கிட்ட ரெண்டு கால் பாகத்தை வந்து கொடுக்கிறார். ஸோ ரெண்டு கால் அரை இல்லையா, மீதி இருக்கிற பாகத்தை அந்த கைகேயி சாப்பிட்றா. இந்த மாதிரி கொடுத்ததுனால என்ன ஆகுதுன்னா, கோசலைக்கு ஒரு குழந்தையும் கைகேயிக்கு ஒரு குழந்தையும் ரெண்டு பா கால் பாகமாக அந்த அமிர்தத்தை சுவீகரித்த சுமித்ரைக்கு இரண்டு குழந்தைகளாக, இரட்டை குழந்தைகளாக அந்த லக்வணன் லக்ஷ்மணன் அப்படின்ற இளைய பெருமாளும் சத்ருகுகன் அப்படின்ற பெருமாளும் பிறக்கிறாங்க. அதனால Sumithra Devi ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறார். கோசலையோடைய கான்பிடென்ஷியல் உற்ற தோழியாக விளங்குகிறார் சுமித்ரை. கோசலைக்கு தங்கையாகவும் உற்ற தோழியாகவும் வந்து இந்த Sumithra Devi இருக்கிறார். ராமனுக்கு முடிசூட்டி கொண்ட மன்னனாக போகிறான் என்ற நற்செய்தியை பகிர்ந்த மங்கையை நால்வருள்ள இந்த வெகுமதியாக கோசலாதேவி வந்து கொண்டு போய் ஃபர்ஸ்ட் சொல்றது யார்கிட்ட சொல்றான்னா சுமித்ரா கிட்ட தான் சொல்றா. பாரு, ராமபிரானுக்கு நான் முடி சூட்ட போறேன் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து Sumithra Devi கிட்ட தான் முதல்ல சொல்றா. சுமித்ரை அப்படின்றவள் வந்து கோசலைக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் ஃப்ரெண்டு. நம்ம யாராவது நம்ம குடும்பத்திலே நம்ம வந்து வச்சுட்டு இருப்போம் லௌகிக வாழ்க்கையில. நான் எப்பவுமே என்னுடைய மென்டரிங் ப்ரோக்ராமில் வந்து நான் சொல்லுவேன், என்னுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராமில் சொல்லுவேன், வாழ்க்கையில் ஒரு ஒருத்தருக்கும் கான்ஃபிடென்ஷியலாக ஒரு பர்சன் தேவை. ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கை வாழும்போது குடும்ப வாழ்க்கை, அப்புறமா உத்தியோக வாழ்க்கை, எனது வாழ்க்கை, அதாவது என்னோட ப்ரைவேட் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு லைஃப் இருக்கும். எல்லாருக்குமே அந்த தனிமையான ஒரு வாழ்க்கை வந்து இருக்க தான் செய்யும். அந்த தனிமையான அந்தரங்கமான வாழ்க்கையை வந்து நம்ம பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு உற்ற உறுதுணை அந்த நண்பன் வந்து கட்டாயம் வேணும். அது வந்து நண்பனா ஒரு கான்ஃபிடென்ஷியல் பர்சன் நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே வேணும். நான் கவுன்சிலிங் பண்ணும்போது சொல்லுவேன், ஒரு கான்ஃபிடென்ஷியல் பர்சன் உங்க வாழ்க்கையில இருந்தாங்க அப்படின்னா பொதுவாகவே எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அத்தையா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், யாரான ஒருவராக இருக்கலாம். ஆனால் அந்த கான்ஃபிடென்ஷியல் பர்சன் கிட்ட மட்டும்தான் நீங்கள் நீங்களாக இருக்க முடியும், நான் நானாக இருக்க முடியும். அங்கே வந்து மாஸ்கே இருக்காது. நம்ம ரோல் பண்ணுற பலவிதமான ரோல்ஸ் ப்ளே பண்ணுறோம். எல்லா ரோல்லையுமே ஒரு ஒரு விதமான மாஸ்க் போட்டுக்கிறோம். அது வந்து அவசியமும் கூட. சித்தப்பாவாக இருக்கும்போது ஒரு மாஸ்க், பெரியப்பாவாக இருக்கும்போது ஒரு மாஸ்க், மாமாவாக இருக்கும்போது ஒரு மாஸ்க், தகப்பனாக இருக்கும்போது ஒரு மாஸ்க், ஒரு அலுவலகத்தில் உத்தியோகத்தில் நம்ம இருக்கக்கூடிய அந்த பதவிக்கு தகுந்த மாதிரியான ஒரு மாஸ்க், பொது வலயத்தில் ஒரு மாஸ்க் அப்படின்னு நிறைய மாஸ்க் போட்டு தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்து ஆக வேண்டியிருக்கு, வாழ்ந்து ஆகணும். அதுதான் எத்திக்கல் லைஃப், மேனரபிள் லைஃப். ஏன் இது வந்து தப்பான்னு கேட்டால் தப்பே கிடையாது. அறம் சார்ந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி நம்ம மாஸ்க் போட்டுன்னு வாழும்பொழுது இது எல்லாமே கான்ஃபிடென்ஷியல். எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து கான்ஃபிடென்ஷியலான ரோல் வந்து ப்ளே பண்ணுறோம். ஸோ அதற்கான மாஸ்க்கை வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரியாக இருக்கும்போது அவள் தான் வந்து உற்ற தோழியாக இருக்க முடியும், உற்ற நண்பனாக இருக்க முடியும், கான்ஃபிடென்ஷியல் பர்சன். ஸோ இங்கே வந்து கௌசல்யாவோடைய பரிபூர்ணமான கான்ஃபிடென்ஷியல் பர்சன் யாருன்னு சொன்னால், அதாவது சக்கலத்தி சண்டைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ராமாயணத்தில் சக்கலத்தி சண்டையே கிடையாது. அதுக்கும் நம்ம உமன் எம்பவர்மெண்ட்டை வந்து கட்டாயம் இங்கே பார்த்து தான் ஆகணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து அந்த மிடில் இருக்கக்கூடிய இரண்டாவது மனைவி கிட்ட அவ்வளவு கான்ஃபிடென்ஷியலாக இருக்கான்னா அங்கே பாருங்க உமன் எம்பவர்மெண்ட் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுறது அப்படின்னு. இரண்டு பெண்கள் சேர்ந்தாலே கலநாசம் அப்படின்னு சொல்வார் நாரதர். அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு ஒரு இடத்துலையும் போய் பார்வதி தேவியை வந்து கிளப்பி விடுவார். அவள் வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி இவ மூணு பேர்கிட்ட கலங்கங்களை பண்ணி விட்டு தான் நாடகமே ப்ளே பண்ணுறார் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா தேவமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமி வந்து குணங்களை வந்து பார்க்கும்போது அவர் வந்து கைகேயியா இருக்கிறார், கௌசல்யா இருக்கிறார், சுமித்ரையாக இருக்கிறார்.
ஸோ அந்த உயர்ந்த பண்புகள் அப்படின்னு பேசும்போதே மகாலட்சுமி தாயாரை தான் நம்ம வந்து பேசுகிறோம். அந்த இளைய பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் சுமித்ரை, அவளும் வந்து மகாலட்சுமியோட அம்சம்தான். ஸோ அவளுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, தனது சக்கலத்தியாக இருக்கக்கூடியவள் கௌசல்யைக்கு கான்ஃபிடென்ஷியல் பர்சனாக இருக்காளாம், நல்ல நண்பையா நண்பராக இருக்காளாம், நல்ல தோழியாக இருக்காளாம், நல்ல தங்கையாக இருக்காளாம். ஸோ பாருங்கள், எங்கள் உமன் எம்பவர்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம திருப்பி திருப்பி இங்கே வந்து எம்பத்தைஸ் பண்ணி நான் சொல்கிறேன். அதாவது அழுத்தமாக நான் சொல்கின்றேன், கோசலையோடைய உற்ற தோழியாக இருப்பவள் Sumithra Devi. அதனால கோசல்யை போய் யார்கிட்ட முதல் முதல்ல சொல்றா ராமனுக்கு பட்டாபிஷேகம்ன்றத? தனது தங்கையான, தனது தோழியான, தனது சக்கலத்தியான Sumithra Devi கிட்ட போய் சொல்றாளாம். அண்ணலையும் அரும்பெற்றல் ஆரமும் நல்நிதி குவையும் நனி நல்கி தன் துண்ணும் காதல் சுமித்ரையோடும் போய் மின்னும் நேமியன் மேவு இடம் மேவினான் அப்படின்னு கம்ப ராமாயணத்துல கம்பர் வந்து இந்த ஒரு பாடலை சொல்லி சொல்கிறார். கோசல்யா தேவி போய் சுமித்ரை கிட்ட போய், உற்ற தோழி கிட்ட போய் இந்த மாதிரி ராமனுக்கு முடிசூட்ட போகிறோம், பட்டாபிஷேகம் செய்கிறோம் அப்படின்ற அந்த முதல் தகவலை கொண்டு போய் Sumithra Devi கிட்ட சொல்றாளாம். அப்படின்னா பாருங்க, சுமித்ரா தேவியோடைய தெளிந்த சிந்தனை எப்படி இருக்கு, அவ எந்த அளவுக்கு காசிப் பண்ணாத நல்ல சிந்தனை உடையவளாக கான்ஃபிடென்ஷியல் பர்சனாக இருக்கா அப்படின்றது தான் இங்க நம்ம வந்து பார்க்கிறோம். கோசலையை கண்டு தன் வனம் செல்வதனை சொல்லிவிட்டு Sumithra Devi இடத்துல போய் சொல்கிறார் ராமன். அடுத்து சோகம் தீர்ப்பவளாகவும் Sumithra Devi இருக்கிறாள். அதாவது சோகம் அப்படின்னா என்ன? அதாவது சந்தோஷமான ஒரு சமாச்சாரத்தை போய் கோசல்யா வந்து தன்னுடைய தங்கையான சக்கலத்தியான ஆஹ் குழந்தை கதை இளைய பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் தான் அடுத்தவர். அதாவது ராமனுக்கு முடிசூட்டலை அப்படின்னா அடுத்தது யாருக்கு முடிசூட்டணும்? அடுத்து சக்கர சக்கரவர்த்தி திருமகனாக இருக்கக்கூடியவன் யாருன்னு சொன்னா லக்ஷ்மணன் தான். ஏன்னா அவன் தானே இரண்டாவதாக பிறந்தவன். அவன்கிட்டயே போய் இவர் வந்து சொல்றா. ஸோ அதையே வந்து ஏற்றுக்கக்கூடியவளா இருக்கக்கூடிய சுமித்ரல். இப்போ என்ன ஆகுதுன்னா ராமனுக்கு முடி சூட்டவில்லை. அப்போ ராமபிரானும் போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வானகம், அதாவது சக்கரவர்த்தி திருமகனாக இல்லாமல் அந்த காட்டுக்கு போய் வாழக்கூடிய அந்த வஸ்திரங்களை போற்றிக்கொண்டு தன் மீது சாற்றிக்கொண்டு அந்த அந்த காஸ்டியூம்ல போய் முதல் முதல்ல ராமபிரானும் யாரை போய் பார்க்கிறான் அப்படின்னா சுமித்ரா தேவியை தான் போய் பார்க்கறான். சுமித்ரை கிட்ட தான் போய் தன்னுடைய வனவாசம், எனக்கு வந்து மக சக்கரவர்த்தி திருமணம் கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை, நான் முடிசூட்டி கொள்ளவில்லை, நான் காட்டிற்கு செல்கிறேன் அப்படின்ற அந்த தறி சூட்டிக்கொண்டு அந்த காஸ்டியூமோட முதன் முதல்ல ராமபிரானை யார்கிட்ட போறான்னா தன் தாயான கௌசல்யா கிட்ட போலையாம்.
தன் சித்தியாகிய சுமித்ரா கிட்ட தான் வராராம். அதுதான் கம்பராமாயணத்துல ராமர், அதாவது கம்பர் வந்து இவ்வாறு சொல்கிறார். போகின்றானே தொழுது புரளவன் ஆக மற்றும் அவள் தன்னையும் ஆற்றி இச்சோகம் தீர்ப்பவள் என்று சுமித்திரையை மேகம் தோய் தனி கோயிலை மேயினான் அப்படின்னு சொல்றார். அதாவது சுமித்திரை எவ்வளவு இருக்கணும், சோகம் தீர்ப்பவளாகவும் இருக்கின்றாள். அதாவது தன் குழந்தைக்கு நல்ல தாயாகவும் நல்ல தோழியாகவும் இருக்கின்றார். அந்த சோகமான நிலைமையில ராமபிரான் முதல் முதல்ல போறது அந்த அந்த ஒரு சப்போர்ட் எடுக்கிறது யார்கிட்ட போய் எடுக்கிறான் அப்படின்னா சுமித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்ணை கேரக்டர் கிட்ட தான் போய் சப்போர்ட் சீக் பண்றான். அதாவது சக்கரவர்த்தி ஆகலை, நான் வந்து காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டான காட்டுக்கு போகக்கூடிய அந்த எளிமையான காஸ்டியூம்ஸ் அதெல்லாம் போட்டு ஏ ஏற்றுக்கொண்டு முதல் முதல்ல போய் இந்த சோகமான விஷயத்த, அதாவது சந்தோஷமான விஷயத்த முதல் முதல்ல கோசல்யா தேவி யார்கிட்ட சொன்னான்னா சுமித்ரா கிட்ட தான் சொன்னான். எனக்கு ராஜ்யம் ஆளக்கூடிய அந்த இது இல்லை, நான் வந்து ராஜ்யத்தை துறந்து காட்டிற்கு செல்கிறேன், ஆகையினால் இளைய பெருமானான லக்ஷ்மணனுக்கு முடிசூட்டுங்கள்ன்றதை இன்டைரக்டா ராமாயணத்துல கம்பராமாயணத்துல கம்பர் வந்து இவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. ஸோ அதை சொல்வதை வந்து டைரக்டா போய் அவர் சொல்லலையாம். அந்த ஜடாமுடியெல்லாம் ஏத்துண்டு அந்த ஒரு கோலத்தோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் போய் யாரை பார்க்கறாருன்னா தன் தந்தையாகிய தந்தையை போய் பார்க்கவில்லை, சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய அரசனை போய் பார்க்கவில்லை, பெற்றெடுத்த தாயான கோசலையை போய் பார்க்கவில்லை, தன்னோடு இருக்கக்கூடிய தம்பிமார்களை பார்க்கவில்லை, மற்ற ஆசிரியர்களை பார்க்கவில்லை. முதல் முதலில் அவர் யாரை போய் பார்க்கின்றார் என்றால் சிறிய தாயாகிய சித்தியாகிய சுமித்ரையை போய் பார்க்கின்றார் அப்படின்றத இங்க சொல்றார். இங்க அவளுடைய சோகம் தீர்ப்பவளாக இருக்கின்றாள், கான்ஃபிடென்ஷியல் பர்சன் ஆக இருக்கின்றாள். கோசலை போய் முதல் முதல்ல சந்தோஷத்தை சொல்றார். இங்க முதல் முதல்ல துக்கத்தை சொல்ல வர்றார். அதாவது சோகத்தை தீர்ப்பவளாகவும் சுமித்ரா அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து இருக்கிறதுன்றது தான் இந்த எடுத்துக்காட்டு. அப்புறமா ஒரு சிறந்த அன்னை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, இங்க வந்து கம்ப வால்மீகி ராமாயணத்துல ராம எப்படி சொல்றேன்னா, ஹிதகாமா மகாபாகும் மூர்த்தி உபகாரண்ய லக்ஷ்மணம் ஸ்ருஷ்ட தத்துவம் வனச வன வன பாயாசாய சுடு ஸ்ருவந்துக சம்ஹிருதேன ராம பிரமாதம் மகாகார்ஷிம் புத்திர பிரதா சக்திகி அப்படின்னு சொல்லி வால்மீகி ராமாயணத்துல சொல்றார். அதாவது மாண்புடைய அன்னை அப்படின்றது எப்படின்னா, லக்ஷ்மணன் வந்து கோசலையை வணங்கிவிட்டு தன் தாயான சுமித்ரையை வணங்கினான். அப்போ வணங்கிய தன் மகனை அழுது கொண்டே கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து அங்கிருந்த ராமனும் கோசலையும் கண்ணீர் விட்டனர். தான் பெற்றெடுத்த வளர்த்த லக்ஷ்மணன் அன்பு மகனாகிய காடு போகாதே என்று தடுக்காமல் நாட்டு நலனே முக்கியமாக கருதி ராமனுக்கு கைங்கரியத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அதாவது இங்க வந்து ஒரு தாயோடைய மகாத்மியத்தை இதை விட அழகா நம்ம சொல்ல முடியாது. அதாவது கான்ஃபிடென்ஷியல் ஃப்ரெண்டாக இருக்கா, அந்த கான்ஃபிடென்ஷியலாக இருக்கிறதுனால சந்தோஷத்தை போய் சொல்கிறா. ராமனுக்கு கான்ஃபிடென்ஷியலான ஒரு சகோதரியாகவும் அன்னையாகவும் இருந்ததுனால ராமபிரான் என்ன சொல்கிறா, நான் காட்டுக்கு போகிறேன்றத முதல் முதல்ல போய் சுமித்ரை கிட்ட சொல்கிறா. இங்கே ராமனுக்கு அடுத்தது சக்கரவர்த்தி திரு திருமகனாக ஆகக்கூடியது லக்ஷ்மணனுக்கு தான். அடுத்தவன் யாருன்னா இளைய பெருமாள் லக்ஷ்மணன், அவனுக்கு தான் சக்கரவர்த்தி திருமகன் முடி சூட்டணும் இல்லையா? அப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவான், ஆகா ராமன் போயிட்டான், அண்ணன் ஒதுங்கிட்டான், அண்ணன் எப்போ காலியாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு டக்குன்னு என்ன பண்ணுவோம், நம்ம சாதாரணமாக ஓகே லக்ஷ்மணன் இருக்கான் அடுத்தவன் தயார் பண்ணு, நீ சக்கரவர்த்தி ஆயிடு, நீ அரசனாயிடு, நமக்கு பவர் வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுதான் அந்த விமன் எம்பவர்மெண்ட்ல அவன் என்ன சொல்கிறா அப்படின்னா, லக்ஷ்மணனுக்கு அண்ணாக்கு உறுதுணையாக இருந்து நீ காட்டுக்கு போப்பா, நமக்கு நாலு குழந்தைகள் இருக்கிறார்கள், அண்ணனோட நீ போ, அடுத்து இருக்கவே இருக்கான் சத்ருகன் இருக்கான், பரதன் இருக்கான், இவனை யாருக்கான நம்ம வந்து ராஜாவாக்கி நாட்டை நாம் பார்த்துக்கலாம். ஆனால் அண்ணன் காட்டுக்கு போனால் அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. ஆகியனால் தான் பெற்றெடுத்த புதல்வனான லக்ஷ்மணனை அண்ணனுக்கு உறுதுணையாக செல் என்று வழி அனுப்பி வைக்கிறாள். இதனால் இங்கே தான் உமன் எம்பவர்மெண்ட் நம்ம பார்க்கணும். அவளோட தெளிந்த ஞானம் திருப்பி திருப்பி நம்ம வந்து தொடர்ந்து என்ன வரும்னா, தெளிந்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம அணுகும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் நமக்கு வந்து புரிய வரும். அதாவது நல்லது கெட்டது புரிய வந்து ப்ரோஸ் அண்ட் கான்சிக்யூசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு வந்து அந்த ப்ராசஸில் வரக்கூடியது எல்லாமே நமக்கு புரிய வரும். அப்போ நம்ம வயசான நல்ல decision, we are a good decision maker. Good good decision maker எப்படி இருப்பாங்கன்னா நல்ல சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்களால மட்டும்தான் நல்ல விதமான கன்க்ளூஷன் கொடுக்க முடியும், நல்ல விதமான டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து ஒரு நல்ல டிசிஷன் மேக்கராகவும் ஒரு நல்ல சிறந்த தாயாகவும் இங்கே எப்படி இருக்கான்னா நல்ல டிசிஷன் எடுக்கிறா. ராமபிரானோட நீ போ அப்படின்னு அந்த லக்ஷ்மணன் வருவான், நானும் ராமபிரானோட போகிறேன், அண்ணனை பிரிந்து நானும் இருக்க மாட்டேன், எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு ஒரு பையன் வந்து சொல்றானா, சாதாரண பெண்ணா இருந்தா என்ன சொல்வா, அட பைத்தியமே, அண்ணன் போயிட்டானா அடுத்தது உனக்கு தான், நீ வந்து உட்காருன்னு ஒரு தாய் சொல்வா. ஆனா இவ தெளிந்த சிந்தனையுடையவள். அதனால அவன் என்ன சொல்றா, வாஸ்துவம் தான்ப்பா, அவன் தனியா காட்டுக்கு போனா எப்படி கஷ்டப்படுவானா, அவன் சின்ன பையன் தானே, அவனோட துணையா நீயும் போ, அப்போ அவனோட துணையா ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி துணையா இருந்துக்கோங்க, அதாவது தாராளமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை உச்சி மோர்ந்து அவனை கட்டி அணைத்து அவனையும் வழி அனுப்பி வைக்கிறாள் சுமித்ரை அப்படின்ற ஒரு தாய். அதனால்தான் அவள் மாண்புடைய அன்னை. அதாவது தாய்மைக்கு சிறப்பாக நம்ம யாரை சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சுமித்ரா தேவியை தான் சொல்லணும்.
சுமித்ரையை மிஞ்சின தாய் பூலோகத்தில் யாரான இருக்காங்கன்னு கேட்டால் யாருமே கிடையாது. அதாவது கிருஷ்ணாவதாரத்தில் யசோதைக்கு எவ்வளவு வைபவம் கிடைக்கிறதோ அதை விட அதிகமான வைபவம் ராமாவதாரத்தை சுமித்ரைக்கு கிடைக்கிறது. கௌசல்யக்கு கிடைக்கல, கைகேயிக்கு கிடைக்கல, யசோதைக்கும் கிடைக்கல. இங்கே யார் வந்து சிறந்த அன்னை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோமே அப்படின்னா சிறந்த அன்னை யாருன்னா அவ வந்து சுமித்ரை தான். ஏன்னா தன் மகனுக்கு ராஜ்யம் இல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமனுக்கு கைங்கரியம் பண்ண பண்றதுக்காக லக்ஷ்மணனை அனுப்பி வைத்தாள் அல்லவா? ஆகையினால் அவள்தான் சிறந்த சன்னை. அதாவது தாய்மைக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியது Sumithra Devi அப்படின்ற அந்த உமன் எம்பவர்மெண்ட்ல சிறந்த தாய், நல்ல சிந்தனை உடையவள், நல்ல கான்ஃபிடென்ஷியல் பர்சன் அப்படின்றதையும் இங்கே நம்ம வந்து Sumithra Devi அப்படின்ற ஒரு கேரக்டரை வச்சுட்டு நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இவ்வாறாக சுமித்ரா வந்து எப்படிலாம் இருக்கா அப்படின்னா, சுமித்ராவோட பாத்திரம் வந்து ராமாயணத்தில் எப்படி இருக்குன்னா, குட் டிசிஷன் மேக்கர். ஃபஸ்ட்டு நல்ல ஒரு டிசிஷன் மேக்கர். செகண்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்ல சிந்தனை உடையவள். அவளோட நல்ல சிந்தனைக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, சக்கலத்தியாக இருக்கக்கூடியவள் வந்து உற்ற தோழியாக இருக்கிறாள். அதாவது கௌசல்யாக்கும் கைகேயிக்கும் உற்ற தோழியாக இருக்கிறாள், சக்கலத்தியாக இல்லை, நல்ல தங்கையாக இருக்கிறாள். அடுத்தது குழந்தைகள் நால்வருக்குமே சிறந்த தங்கையாக இருக்கிறாள், சிறந்த அன்னையாக இருக்கிறாள். ஆகையினாலே தான் ராமபிரான் முதல் முதல்ல போய் என்ன சொல்றாரு, நான் காட்டுக்கு போயிட்டு வரேன், நான் ஆசீர்வாதம் பண்ணுமான்னு சொல்லி சுமித்ரை கிட்ட போய் அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. சிறந்த அன்னையா இருக்கிறனால என்ன அன்னையை வந்து என்னை ஏற்றுக்கொள்வாள் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனும் போய் ஆசீர்வாதம் கொடுமா, நான் அண்ணனோட கைங்கரியம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனும் போய் ஆசீர்வாதம் வாங்குறார். அதுக்கப்புறம் அவங்க இங்க வந்து அந்த டிசிஷன் எடுக்கிறா, என் பையனுக்கு வேண்டாம் இந்த அரசவை, இந்த இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுத்து தன் ராமபிரானோடு அனுப்பி வைக்கிறார். ஸோ குட், நல்ல சிந்தனை உடையவள். ஆகையினாலேயே தன் சக்கலத்திகளுக்கு சிறந்த தோழியாக இருக்கிறாள். நல்ல சிந்தனை உடையவள் ஆகையினாலே நாலு மகன்களுக்கும் சிறந்த தாயாக இருக்கிறாள். நல்ல சிந்தனை உடையவள் ஆகையினாலேயே குட் டிசிஷன் மேக்கராக இருக்கிறாள். இதையும் மீறி அவளோட சிந்தனைக்கு என்னன்னா, அவளோட அட்ஜஸ்டபிள் கேரக்டர், எல்லாரையும் அரவணைத்து, எல்லாரையும் அனுசரித்து, எல்லார் மீதும் அன்பு கொண்டு, அதாவது அரவணைப்பு, அனுசரிப்பு. அது அன்பு அப்படின்றது என்ன வரணும் அப்படின்னா, அந்த ஆ அப்படின்ற அந்த லெட்டர் வந்து எப்படி வரணும்னா, அனுசரிப்பு, அரவணைப்பு, அன்பு, இது நாலும் இந்த இது கலந்து இருந்தால் தான் அன்பு. அது அன்புன்றது எப்படி இருக்கணும், அனுசரித்து போகணும், அரவணைச்சு போகணும். இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் அன்புக்கு சிறந்தது. அந்த அந்த காதல் தான் சிறந்த காதல். ஆகையினாலே இங்கே இவளோட காதல் வந்து ரொம்ப மிக சிறந்த, அதாவது சக்கரவர்த்தியான அந்த சக்கரவர்த்தி மீது அவர் கொண்டிருந்த காதல் எப்படி இருந்ததுன்னா அனுசரிப்பாகவும் இருந்தது, அரவணைப்பாகவும் இருந்தது. ஆகையினால தான் அந்த காதல் வந்து சிறந்த காதலாக இருந்தது. ஆகையினாலே தான் அவள் வந்து சக்கலத்தியாக இருக்கக்கூடிய தனது பெரிய அவள் கௌசல்யாக்கு அடுத்து வரக்கூடிய வர வரக்கூடிய சுமித்ரை, இவளுக்கு அடுத்து வரக்கூடிய கைகேயையும் அரவணைத்து கொண்டு, நான்கு புதல்வர்களையும் அரவணைத்து கொண்டு, அனுசரித்து அரவணைத்து விட்டு கொடுத்து ஒத்து போகக்கூடிய அட்ஜஸ்டபிளாக இருக்கிறதுனால தான் Sumithra Devi வந்து மிக பெரிந்த அன்னையாக இருக்கிறாள். இரண்டு பேரை பெற்றெடுத்திருந்தாலும் இவர் என்ன சொல்றா அப்படின்னா, லக்ஷ்மணனை ராமனோடு காகனம் செல்ல வழி அனுப்பும் போது அவனுக்கு அவள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன தெரியுமா? அவளது வீரம், அவளது அன்பு, அவளுடைய பாசம், அவளுடைய தெளிந்த சிந்தனை, இது எல்லாமே அவள் வந்து லக்ஷ்மணனுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு அறிவுரையிலிருந்து வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. வால்மீகி ராமாயணத்தையும் கம்ப ராமாயணத்திலையும் சுமித்ராவை பத்தி பேசும்போது எப்படி சொல்றான்னா, அவள் வந்து சிறந்த தாய், சிறந்த மனைவி, அவள் வந்து சிறந்த கேரக்டர். ஏன்னா அன்பு, ஆதரவு, அரவணைப்பு, அனுசரிப்பு, ஆதரவு, அரவணைப்பு, அனுசரிப்பு, இது மூணும் கலந்த காதல் அவளிடத்தில் இருந்தது. ஆகையினால்தான் அவள் வந்து நான்கு புதல்வர்களையும் தன் புதல்வராக ஏற்றுக்கொண்டாள். தன்னோடு வர இருக்கக்கூடிய சக்கலத்தியாக வரக்கூடிய இருக்கக்கூடியவர்களையும் தனது அக்கா தங்கையாக ஏற்றுக்கொண்டாள். சக்கரவர்த்தியிடத்தில் அன்பு பாராட்டினாள், அதிவிதமான காதல் கொண்டாள். இது இது எல்லாம் எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, அவ வந்து லக்ஷ்மணனுக்கு அறிவுரை கூறி ராமனோடு அனுப்பி வைக்கும் போது அவளுடைய இது இந்த இந்த பராத்மமான குணங்கள் எல்லாம் வெளிப்படுத்தியது அப்படின்றத கம்பனும் ராமாயணத்துல இருக்கிறார், வால்மீகியும் ராமாயணத்துல வந்து இதை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சிறந்த புனிதமான ஒரு உன்னதமான ஒரு கேரக்டர் வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. ஸோ பெண்மை அப்படின்னாலே ஏன் அவளோட அவளோட சிந்தனை வந்து தெளிவான சிந்தனைன்றதை எங்க சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா, வால்மீகியா இருக்கட்டும் கம்பனா இருக்கக்கூடிய ராமபிரான் சாக்ஷாத் மகாவிஷ்ணு தான், அவன் வந்து அவதார புருஷன் அப்படின்றத ஸ்ரீமன் நாராயணன் தான்றது சுமித்ராக்கு மட்டும்தான் தெரியுமா. சீதா பிராட்டி வந்து சாக்ஷாத் மகாலட்சுமின்றது சுமித்ரா சுமித்ராக்கு மட்டும்தான் தெரியுமா. ஏன் சுமித்ராக்கு மட்டும் நாராயணன் மகாலட்சுமின்றது தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னா அவளுடைய தெளிவான சிந்தனை. ஆகவே பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் என்னன்னா தெளிவான சிந்தனை. நல்ல சிந்தனை இருக்கும்போது மட்டும்தான் ஆதரவு, அரவணைப்பு, அனுசரிப்பு இவை இவை மூன்றும் சேர்ந்த அன்பு இருக்கும். இந்த அன்பு இருக்கும்போது மட்டும்தான் குடும்பத்தில் நாம் அனைவரிடத்திலும் Sumithra Devi போல் இருப்போம், உற்ற தோழியாக, அதாவது கான்ஃபிடென்ஷியல் பர்சனாக.
ஆதரவு கொடுப்பவர்களாக, அரவணைத்து செல்பவர்களாக, அனுசரித்து செல்பவர்களாக, சிறந்த தாயாக நம்ம ப்ளே பண்ண முடியும். என்னன்னா தாய்மை அப்படின்ற அந்த அம்மா அப்படின்ற ரோல் வந்து ரொம்ப டைசியான ரோல், ரொம்ப கிளம்சியான ரோல். எல்லாருமே ஈஸியாக வந்து ப்ளேம் பண்ணிடுவா. ஒரு மகன் தாய்கிட்ட வந்து அண்டியூ அட்வான்டேஜ் எடுத்துப்பான். எல்லாருமே அண்டியூ அட்வான்டேஜ் எடுத்துக்கக்கூடிய ஒரு ரோல் என்னன்னா அம்மா அப்படின்ற ரோல். அந்த அம்மான்ற ரோல் வந்து ப்ளே பண்ணுறது வந்து பெரிய கஷ்டமான ஒரு ரோல். ஆனால் அந்த ரோலை வந்து ப்ளே பண்ணி மிகச்சிறந்த தாய் அப்படின்னு நம்ம வந்து அந்த மே நைன்த்து நம்ம உலக அன்னையர் தினமாக கொண்டாடுறதா இருக்கட்டும், உலக மகளிர் தினமாக கொண்டாடுறதா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பெண்மையை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், அதாவது உயர்வாக விருது கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், எப்படி பார்த்தாலும் சுமித்ரா அப்படின்ற அந்த அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த Sumithra Devi அப்படின்ற கேரக்டரில் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ராமாயணம் சீதாயணத்தில் வரக்கூடிய மிக பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் என்னென்னா அன்பு, ஆதரவு, அரவணைப்பு, அனுசரிப்பு, இவைகளோட தெளிந்த சிந்தனை இருக்கக்கூடியவர் தான் பெண் அப்படின்றதுக்கான அந்த உமன் எம்பவர்மெண்ட்டை சொல்லி இன்றைய எபிசோடை நான் முடிவடைக்கிறேன். அடுத்த எபிசோடில் கோசலா கைகேயி அப்படின்ற கேரக்டரோட நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.